நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவில் பாவம் அதிகம் செய்பவர்கள் நன்றாக இருக்கிறார்களே, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கான பதிலை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டிருக்காங்க. நிறைய அநியாயம் செய்யறவங்க நல்லா இருக்காங்க, பாவம் புண்ணியம் பார்க்கறவங்க தான் கஷ்டப்படுறோம், அதற்கான காரணம் என்ன? அப்ப அநியாயம் பண்றவங்க தான் நல்லா இருப்பாங்கன்னா நல்லது பண்றவங்களுக்கு காலமே இல்லையா, நல்லதே பண்ணக்கூடாதா அப்படின்னு பலர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுவும் ஒன்று இரண்டு பாவங்கள் இல்ல, பாவத்திற்கு மேல் பாவம் செய்பவர்கள், சுயநலம் அதிகம் கொண்டவர்கள், தனக்கு உதவி செய்தவர்களையே மறந்தவர்கள், ஈவு இரக்கம் இல்லாதவர்கள், இவங்க எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேலும் ஈவு இரக்கம் கொண்டவர்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு நம்ம கர்மா அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கணும். கர்மா is a boomerang அப்படின்ற ஒரு மொழி இருக்கு. நிச்சயமாக கர்மா ஒரு பூமரங் மாதிரி. அது நல்ல வினையோ இல்ல தீவினையோ, எந்த ஒரு வினை எந்த ஒரு செயல் செய்தாலும் அதனுடைய பலன் நம்மை வந்து சேரும். இதுல நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்றேன். நீங்க பாவம் ஓரளவு செஞ்சீங்கன்னா அது உங்களை வந்து சேரும். ஒரு அளவுக்கு மேல நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கையை பாதிக்கும். அதுதான் விதி. அதனால நீங்க செய்யக்கூடிய பாவ செயல்கள் உங்களை மட்டுமல்ல உங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கையையும் பாதிக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதருமே தன்னை விட தன்னுடைய குழந்தைகள் மேலதான் அவங்க அளவுக்கு அதிகமான பாசம் நேசிப்பு வச்சிருப்பாங்க. அதனால உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொத்து சேர்த்து வைக்கிறது முக்கியம் இல்லை. உங்க குழந்தைகளுக்கு பாவம் சேர்த்து வைக்காமல் இருந்தாலே போதும். பாவம் செஞ்சவங்க ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அவங்களுக்கான காலம் வரும் பொழுது, அதற்கான நேரம் வரும் பொழுது நிச்சயமாக அதற்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க. அளவுக்கு அதிகமான பாவம் செஞ்சவங்க அவங்களுடைய குழந்தைகள் மூலமாக அவங்க பிரச்சனைகளை அனுபவிச்சு அதன் மூலமாக மன கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். எல்லாருக்கும் உதவி செய்யறவங்க, ஈவு இரக்க குணம் கொண்டவங்க, பாவ புண்ணியத்திற்கு பயந்து இறைவனுக்கு பயந்து நல்வழியில பாதையை நடத்திட்டு போறவங்க முதல்ல கஷ்டப்படுற மாதிரி இருந்தாலும் நிச்சயமாக அவங்களுடைய பிற்கால பகுதி வாழ்க்கையாக இருந்தாலும் அல்லது அவர்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கையும் நிச்சயம் நன்றாக இருக்கும். அதனால உங்களுடைய நற்செயல்களை எக்காரணம் கொண்டும் கைவிடாம நீங்க உங்களுடைய நல்ல செயல்களை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான நல்ல காலம் விரைவிலேயே வரும். நம சிவாய.